ஒரு மழைக்கால பிற்பகல் மதுரையின் சாலை முழுக்க பச்சை சுவர்கள் போல நெடிதாக இருக்கும் மரங்கள். அந்த மரங்களை கடந்து ஒரு மாய மலை, அழகர் மலை. இது வெறும் ஒரு மலை அல்ல, இது ஒரு மறைந்த உலகம். இது ஒரு கால சுழற்சி. இதன் உள்ளே ஒரு கோவில், அழகிற்கே உருவான கடவுள் வாழும் கோவில். இதுதான் அழகர் கோவில். இக்கோவிலின் வரலாறு கிராண்டிகம் போல பரந்தது. வரலாற்று ஆவணங்களில் இது முதன் முதலில் அழகர் மலை என்றும் சுந்தரராஜ பெருமாள் கோவில் என்றும் அழைக்கப்பட்டது. இங்கு பூஜிக்கப்படும் பெருமாள் திருவேங்கடம் சென்றதற்கு முன் இங்கே வாழ்ந்தவர் என்ற நம்பிக்கையே பரவலானது. பாண்டியர்கள், சோழர்கள், நாயக்கர்கள் பலரும் இந்த கோவிலுக்கு கட்டுமானங்களைச் செய்துள்ளனர். அதிலும் ஆறாம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னன் ஸ்ரீமாறன் இந்த கோவிலை புதுப்பித்ததாக கல்வெட்டுகள் கூறுகின்றன. இது ஒரு வனத்துக்குள் புதைந்த கோவில். சுத்தமான காடுகள், நீலவானம், பச்சை மரங்கள். இதை மலையின் மடியில் உள்ள பிருந்தாவனம் என்றும் அழைக்கலாம். அழகர் மலைப்பாதையில் நடந்து செல்லும் பக்தர்கள் வனத்தின் அமைதியில் தங்கள் சுவாசங்களையே கேட்கின்றனர். ஒவ்வொரு வெண்கலக் குடமும் ஒவ்வொரு சிற்பமும் இந்த இடத்தின் ஆன்மீக நெருக்கத்தைச் சொல்கின்றன. chithirai மாதம் வரும் இப்பெருவிழா அழகர் பெருமாளின் அன்புக்குரிய சகோதரி மீனாட்சி தேவியின் திருமணத்திற்கான வருகையை நினைவுகூறுகிறது. அழகர் திருமண அழைப்பை பெற்றவுடன் புறப்பட்டு மலையிலிருந்து madurai யை நோக்கி பயணம் செய்கிறார். ஆனால் திருமண நேரத்தை தவறவிட்டதால் அவர் வைகை ஆற்றில் நின்றபடியே தம்பதிகளை ஆசீர்வதித்து திரும்புகிறார். இன்று அந்த நிகழ்வை வாழ்வதாகவே chithirai திருவிழா நடத்தப்படுகிறது. அழகர் வைகையில் இறங்கும் தருணம் ஆயிரக்கணக்கானோர் கண்ணீர் விட்டு காணும் நிகழ்வு. அழகர் கோவிலின் கட்டுமானமே ஒரு உயிருள்ள கலைக்கருவி. சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கல் மீது செதுக்கிய இந்த அழகியல் சாதாரணமானது அல்ல. வாயில் கோபுரம் மட்டும் நூற்று ஐம்பது அடி உயரம். இங்கு உள்ள கம்பத்தண்டுகள், யானை முகச் சிற்பங்கள், மேடைப்பட்ட நிலைகள் எல்லாம் தெய்வீக கணிதப்படி அமைந்தவை. கோவிலின் பின்புறம் இருக்கும் நரசிம்மர் மண்டபம் ஒரு திகைப்பூட்டும் இடம். சிலர் கூறுவது போல் இது ஒரு இரகசிய சிந்தனையின் மையமென்றும் கூறப்படுகிறது. குகை வழியிலும் உள்ள வழிப்பாதைகள் இன்று மூடப்பட்டுள்ளன. அழகர் மலை வெறும் ஒரு புனித மலை அல்ல. இது ஒரு சித்தர்கள் வாழ்ந்த மர்ம மலை. சுமார் பதினெட்டு சித்தர்களும் சிலர் madurai யை தாண்டி இந்த மலை குகைகளில் தியானம் செய்ததாக பழைய சுவடிகள் சொல்கின்றன. இங்கே சில சமயங்களில் காணப்படும் விலங்குகள், காடுகளின் அமைதி, மருந்து மூலிகைகள் எல்லாம் ஒரு வகை ஆன்மீக சுழற்சி போல் அமைந்துள்ளன. இங்கு மூலிகை பாதை ஒன்று இருந்ததாக சில பழைய பாண்டிய மரபியல் நூல்கள் குறிப்பிடுகின்றன. அந்த பாதை கீழ்ப்பாதையில் இருந்து மூன்று கட்டங்களாக பிரிந்து அழகர் கோவிலின் பின்புறத்திற்கு வழிவகுக்கும். ஆனால் இன்று அது மறைந்துவிட்டது. பாண்டியர் காலத்தில் இந்த கோவிலுக்கு பலமான பாதுகாப்பு இருந்தது. சமஸ்தான நாயக்கர்கள் தெற்கு பகுதி பகைவர்களிடமிருந்து கோவிலை காப்பாற்றி வந்தனர்.
இங்கு ஒரு மண்டபம் ஆரண்மனை மண்டபம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே அப்போது அரச குடும்பத்தினர் தங்கிய மண்டபம். இங்கு ஒரு காலத்தில் பண்டைய நாயக்கர் ஒருவரால் அர்ப்பணிக்கப்பட்ட ஆயுதங்கள் இருந்தன. ஆனால் இப்போது காண முடியவில்லை. சிலர் சொல்லும் போல பழைய இராஜாங்கத்து இரகசியங்களை இந்த கோவிலுக்குள் பதிக்கச் செய்யப்பட்டதற்கே பின்புற சுரங்கப் பாதைகள் உருவானதாக நம்பப்படுகிறது. தென் தமிழகத்தில் ஒரு கோவில் அழகு பற்றி பேசும்போது அழகர் கோவில் என்பது ஒரு வார்த்தையல்ல, ஒரு உணர்வு. இன்று கூட அந்த மலை வழியிலிருந்து வரும் காற்று ஒரு பண்டைய காலத்தின் மூச்சாக உள்ளது. அழகர் பெருமாள் இன்று வரை வனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். வரலாறும் ஆன்மீகமும் இயற்கையும் சேர்ந்த இந்த இடம் உங்களால் ஒரு முறை வாழக்கூடிய இடம் அல்ல, அது வாழ வேண்டிய அனுபவம். இந்த கோவிலின் மர்மங்களை நீங்களும் அனுபவித்திருந்தால் இந்த வீடியோவை பகிர்ந்து தமிழின் ஆன்மீகத்தை உலகிற்கு காட்டுங்கள். இது உங்கள் சேனல், தமிழின் மரபுக்குரிய குரல்.